நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி என்ன ஸ்டோரி பார்க்கலாம் அப்படின்னா, ஸ்டோரி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இது நான் யூடியூப் சேனலில் நம்ம டெய்லியும் ஒரு ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஃபேஸ்புக்கில் அப்டேட் பண்ணும்போது இதோடைய லிங்க் வந்து நான் மேலே கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கு கிளிக் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு முழு வீடியோ பார்க்க முடியும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆரம்பிங்க. அப்போ உங்களுக்கு நான் ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துக்கிட்டு இருக்கும். இன்றைக்கி வீடியோஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். அந்த ஸ்டோரி முடிவில் அதோடைய விளக்கம் உங்களுக்கு புரியும். ஒரு ஊரில் ஒரு மணவன் ஒரு மனிதனும் ஒரு மனைவியும் இருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், அதுக்காக நம்ம இப்போ வந்து ஒரு மாடு வாங்குவோம், அந்த மாட்டை வந்து நம்ம வளர்த்தா அது பால் தரும், அதை விற்று நம்ம வந்து நிறையா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் சொல்கிறார். அதுக்கு அந்த மனைவி என்ன சொல்கிறாங்க, வாங்குகிறோம், அதே மாதிரி நம்ம எருமை மாடு வாங்குவோம், அப்போ எருமை மாட்டு பால் கெட்டியாக இருக்கும், அது நிறையா பால் தரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன வாக்குவாதம் உண்டாகி போச்சு. அப்போ அவர் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, இல்லை பசுமாடு தான் வேணும் எனக்கு, நான் பசுமாடு தான் வாங்கி வளர்ப்பேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. மனைவி என்ன பண்ணுறாங்க, இல்லை எருமை மாடு தான் வேணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ள செம்ம பெரிய வாக்குவாதம். இது பெருசாக போய்கிட்டே இருக்குது. அப்போ இந்த இது சண்டை ஒரே சத்தம். அப்போ பக்கத்து வீட்டிலேருந்து ஒருத்தர் வராரு, ஏம்மா உங்கள் சண்டையை ஃபஸ்ட்டு நிறுத்துங்க, உங்கள் மாடு வந்து என்னோடய தோட்டத்தில் மேய்ஞ்சிட்டு அதை பண்ணிக்கிட்டு இருக்கு, அதை ஃபஸ்ட்டு தடுங்க, இதெல்லாம் சரியில்லை நீங்கள் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. உடனே இப்போ தான் அவங்களுக்கு ஒரு அறிவு வருது, என்னடா இது, நம்ம இன்னும் மாடே வாங்கலை, அதுக்குள்ளே இவர் வந்து நம்ம மாடு பயிர் மேய்ஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாரு. என்னய்யா என் நான் இன்னும் மாடே வாங்கலை, மாடு வாங்குறதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம், நீ அதுக்குள்ளே வந்து என் மாடு வந்து உங்கள் தோட்டத்தில் மேய்ஞ்சிச்சுன்னு சொல்கிறியே, இது நியாயமா அப்படின்னு கேட்குறாரு. அதை தாண்டா முட்டாள் நானும் சொல்கிறேன், இன்னும் நீ மாடே வாங்கலை, அதுக்குள்ளே வந்து நான் இந்த மாடு வாங்கணுமா அந்த மாடு வாங்கணுமா சண்டை போட்டுக்கிறீங்க, உங்கள் சண்டையை தடுக்கிறதுக்காக தான் நான் வந்தேன். அப்போ எதுவுமே வர்றதுக்கு முன்னாடி நாம் வந்து யோசிக்கவே கூடாது. இப்போ இதில் வந்து இன்னொரு விஷயமும் இருக்குது, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது, அந்த பலன் வந்து தானாக கிடைக்கும். இப்போ அந்த கான்செப்டில் தான் இப்போ இன்றைக்கி என்ன மரம் வைக்கிறோம் என்ன செடி வைக்கிறோன்றது விஷயம் இல்லை, அந்த செடி மரமும் நாளைக்கு நம்மளுக்கு என்ன கொடுத்துரும்ன்ற நம்பிக்கையில் நீங்கள் வந்து நம்பிக்கையோ இல்லை எதிர்பார்த்து அந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டாம். கண்டிப்பாக நம்ம வைக்கக்கூடிய மரத்தாலையும் காற்று செடியாலையும் ஒரு நன்மை இருக்குது. நன்மை இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக ஆக்சிஜன் இருக்குன்னு சொல்லி மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.